Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். மக்களுடைய உயிர்களை காப்பாற்றுற மருத்துவர்கள், டாக்டர்கள் வந்து தங்களுடைய சரியான நேரத்துக்கு சாப்பிட்றத, உறங்குறத, ஓய்வு எடுக்கிறதெல்லாம் விட்டுட்டு பணியில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மருத்துவர்கள் வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. நீங்கள் டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, டயத்துக்கு எந்திரிங்கெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி அந்த மருத்துவர்களால் இருக்க முடியாதுங்கிறது அவர்களோட நெருங்கி பழகிய அவர்களெல்லாம் கவனிக்கக்கூடியவங்களுக்கு நல்ல செய் தெரிஞ்ச செய்தியாக இருக்கும். காரணம் வந்து பல மருத்துவர்கள் வீட்டுக்கு வருவாங்க, பணி முடிஞ்சு ஒம்பது மணிக்கு வருவாங்க, பதினோரு மணிக்கு திருப்பி அவங்க தம் வீட்டை விட்டு ஒரு நோயாளியை சந்திக்கிறதுக்காக புறப்பட்டு போகிற மருத்துவர்கள்லாம் இருக்கிறாங்க. முழுமையாக தூங்க முடியாது. நள்ளிரவில் கூட சமயத்தில் என்ன ஆகும், தொலைபேசி அழைப்பு வரும், வேறு வழி இல்லாமல் மறுக்க முடியாமல் எழுந்து செல்கிற மருத்துவர்கள் இருக்கிறாங்க. சில நேரங்களில் பகல் முழுக்க பணியாற்றிட்டு இரவிலும் தூக்கத்தை நேரத்தையெல்லாம் கடந்து முழுக்க இருபத்தி நாலு மணி நேரம் முப்பத்தி ஆறு மணி நேரம் விழித்து மருத்துவ பணி செய்யக்கூடிய மருத்துவர்கள்லாம் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட மருத்துவர்கள் வந்து அந்த நோயாளிகளுடைய உயிரை காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் தங்களுடைய வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு மருத்துவர் ஆயிரத்தில் ஒருத்தர், லட்சத்தில் ஒருத்தர் வந்து தவறாவோ அல்லது குற்றங்களாவோ நடந்துக்கலாம். ஆனால் பெரும்பாலான டாக்டர்கள் வந்து அவங்க வந்து மருத்துவத்தை வந்து சேவையாக தான் பண்ணுறாங்க. அந்த மருத்துவர்களுக்கு நம்ம என்ன உதவி கொடுத்தா, என்ன பொருள் கொடுத்தாலும் அது ஈடாகாதுங்கிற அளவுக்கு அவங்களுடைய உழைப்பு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மருத்துவர் மேற்கு வங்க மாநிலத்தில் கொல்கத்தாவில் ஆர்ஜிகருங்கிற ஒரு மருத்துவமனையில் வச்சு அந்த இளம் பெண் பயிற்சி மருத்துவர் வந்து ஒரு கொடூரனால் அவங்க வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு அவங்க தலையை தரையில் அடித்து அவங்கள வந்து உயிரை போக்கி உயிர் போன பிறகும் அந்த பெண்ணை வந்து பலாத்காரம் பண்ணியிருக்க ஒரு கொடிய மிருகம், மிருகம்னு சொல்லக்கூடாது, மிருகத்தை விட மோசமான ஒரு சஞ்சய் ராய்ங்கிற ஒரு குற்றவாளியை பற்றி தான் இப்போ நம்ம செய்தி சொல்ல போகிறோம். இந்த செய்தியை நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. கேட்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது போன்ற குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கொடுத்தா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது போன்ற செய்திகளை நான்கு அறைக்குள்ளே இருக்கிற உங்களுக்கு உலகத்தில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உள்ளது உள்ளபடி உடனுக்குடன் உங்களுக்கு வந்து உங்கள் இடத்துக்கே கொண்டு வந்து சேர்க்கிறது தான் இப்போ நம்மளுடைய பணியாக இருக்குது. அதுலேயே இந்த செய்தி ஒன்று. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் வந்து ஆர்ஜிகருங்கிற ஒரு மருத்துவமனையில் ஒரு இளம் பெண் பயிற்சி மருத்துவர் இருக்காங்க. அந்த மருத்துவர் வந்து தொடர்ந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் மருத்துவ பணியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சில மருத்துவமனைகளில் வந்து மருத்துவர்களுக்கான ஓய்வறைகள், அந்த இளைப்பாறுறதுக்கு ரெஸ்ட், அவங்க வந்து சற்று உறங்கி எழுந்துறதுக்கான வசதிகள்லாம் இல்லாத சூழ்நிலை பல இடங்கள்ல இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மருத்துவமனையாக தான் இந்த மருத்துவமனை இருக்குது. இந்த மருத்துவமனையில் இந்த மருத்துவருக்கென்று ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு தனி அறை அறை இல்லாத சூழ்நிலையிலையும் இவங்க தொடர்ந்து முப்பது முப்பத்தி ஆறு மணி நேரம் பணியாற்றி இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி பணியாற்றிய இந்த மருத்துவரை சஞ்சய் ராய்ங்கிற ஒரு குற்றவாளி, அவர் என்ன பண்ணியிருக்காரு, மிக கடுமையாக தாக்கி அதிகாலை பொழுதுல மது போதையில் வந்து பாலியல் சீண்டல் பண்ணி அவங்கள வந்து கொன்றிருக்காரு. இதுதான் செய்தி. இப்போ அந்த சஞ்சய் ராய்ங்கிறது யாரு? அவர் ஒரு மருத்துவரா இல்லை, அந்த மருத்துவமனையில் பணியாற்றக்கூடிய பணியாளராக இல்லை. அப்போ அவர் எப்படி அந்த மருத்துவமனைக்குள்ளே போனாருண்டா, இவருக்கு என்ன வேலையாக இருக்குதுன்னா, அங்கே அந்த மருத்துவமனைக்கு வர்ற நோயாளிகளை அங்கே போய் சேர்த்து விடுற ஒரு புரோக்கர் மாதிரி வேலை பார்த்துருக்காரு. இப்படி அவர் அங்கே செய்கிறதுனால இவர் அந்த ஆஸ்பத்திரிக்கு எந்த விதமான அதிகாரப்பூர்வமான ஊழியர் இல்லாத இவர் அந்த மருத்துவமனையோட எல்லா இடங்களுக்கும் போயிட்டு வர்றதுல ரொம்ப சர்வசாதாரணமாக அவர் புழங்கிக்கிட்டு இருந்திருக்காருங்கிற செய்தி தான் இப்போ ரொம்ப வேதனையாகவும் வருத்தமாகவும் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் அந்த கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனையில் இறந்து கிடந்த அந்த பெண் மருத்துவரை பார்த்த உடனே ஓரளவு என்ன பண்ணுறாங்க, அதிகாலை நேரம் அதை பார்த்த உடனே சர்ச் பண்ணி அங்கே உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் பார்க்குறப்ப ஒரு குற்றவாளி வலைக்குள்ளே ஆப்பிடுறாரு. அப்படி போலீஸ் வளையத்துக்குள்ளே சிக்கிய முக்கிய குற்றவாளி தான் இந்த சஞ்சய் ராய்ங்கிறவர். இப்போ நாற்பத்தி எட்டு மணி நேரம் அந்த என்ன பண்ணுறாங்க, அவரை பிடிச்ச போலீஸ் வந்து விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை பண்ண பிறகு முடிஞ்ச அளவுக்கு ஜமாளிச்சு பார்க்குறாரு, அதுக்கான வாய்ப்பே இல்லை. காரணம், இவர் நடந்து கொண்ட நடவடிக்கைகள் பல இடங்கள்லையும் சிசிடிவி கேமராவில் வந்து பதிவாயிருக்கு. மாட்டிக்கிட்டு தனக்கு எப்படியுமே தப்பிக்க வழி இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு காவல்துறையுடைய நாற்பத்தி எட்டு மணி நேர விசாரணை கெடுபிடிக்கு பிறகு ஒத்துக்கிட்டு இருக்காரு, ஆமாம் நான் அந்த கொடும் பாதக செயலை பண்ணேன்னு சொல்லி. அப்படி அவர் என்ன செய்தேன்னு சொல்லி அந்த காவல்துறையிட்ட சொல்லக்கூடிய அந்த செய்தி செய்திகளை கேட்குறப்பவே நமக்கெல்லாம் நெஞ்சு பதபதக்குது. அவர் என்ன பண்ணியிருக்காரு, கடந்த ஒம்பது எட்டு இருபத்தி நாலு வியாழக்கிழமை தான் இந்த கொடூரம் நடந்திருக்கு. முத நாள் எட்டாம் தேதி இரவு பத்து மணிக்குள்ள அந்த ஆர்ஜி மருத்துவமனைக்குள்ள அவர் நுழையிறது சிசிடிவியில் பதிவாயிருக்கு ஃபுட்டேஜில். அப்புறம் பதினோரு மணிக்கு என்ன பண்ணுறாரு, நைட்டு பதினோரு மணிக்கு அந்த மருத்துவமனையிலேருந்து நாலாவது மா மாடிக்கு நோயாளியை அனுமதிக்கிற வேலைக்கு போயிட்டு இவர் ஒரு நோயாளியை அங்கே போய் அட்மிட் பண்ணுறாரு. அதை பண்ணிட்டு பதினொன்னே முக்கால் மணிக்கு நாலாவது மாடியிலேருந்து இறங்கி வர்றாரு. இறங்கி வர்றப்ப நள்ளிரவு ஒன்று முப்பதுலேருந்து மூணு முப்பது மணிக்கு இடையில அந்த மருத்துவமனை வளாகத்துக்கு பின்னாடி உள்ள ஒரு இடத்துல உட்காந்து மது அருந்துறாரு.
இது வரைக்கும் மனுஷனாக இருந்த இவரை இந்த மது உள்ளே போன உடனே கேவலமான மிருகமாக மாற்றிடுது. அதுக்கு பிறகு பொழுது விடிந்த அந்த ஒன்பது எட்டு இருபத்தி நாலு அதிகாலை நாலு முப்பது மணிக்கு என்ன பண்ணுறாரு, திருப்பி வந்து அந்த மருத்துவமனை வளாகத்துக்குள்ளே நுழையிறாப்புல. நுழைஞ்சு ஒரு லிஃப்ட்டில் பார்க்குறாரு மேலே போகலான்னு. அப்போ லிஃப்ட்டு டோர் லாக் ஆகிருக்கு. லாக் ஆனவொடனே என்ன பண்ணியிருக்காரு, அந்த நாலாவது மாடிக்கு படிக்கட்டு வழியாகவே நடந்து போகிறாரு. இதுவும் சிசிடிவியில் ஃபுட்டேஜ் ஆயிரு பதிவாயிருச்சு. இதுதான் இவரை மாற்றுறதுக்கு முக்கியமான ஒரு இதாக இருக்குது. அப்படி போகிற ஆள் என்ன பண்ணுறாரு, அங்கே போயிட்டு ஒரு ஆப்ரேஷன் தேட்டர் இருக்குல்ல, அந்த ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போயிட்டு இப்படி உள்ளே நுழைஞ்சு பார்க்குறாரு. அங்கே யாரும் ஆள் இல்லை. அப்படி இல்லைன்னொடனே அந்த கருத்தரங்கு கருத்தரங்கு ஹால், மீட்டிங் ஹால் மாதிரி ஒரு ஹால் இருக்குது, அந்த ஹாலுக்கு வர்றாரு. வர்றப்ப அங்கே தான் என்ன பண்ணுறாரு, அந்த இளம் மருத்துவர் டாக்டர் பெண்மணி அங்கே வந்து அசந்து உறங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தாறு மணி நேரம் பணியாற்றிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் ரெஸ்ட், அவங்க ஓய்வு எடுக்கலான்னு இந்த கருத்தரங்கு அறைக்கு வந்திருக்காங்க. இவங்களுக்குன்னு ஒரு தனி அறையோ அல்லது ஒரு இடமோ ஒதுக்கப்படாத சூழ்நிலையில் இந்த கருத்தரங்கு ஹாலில் வந்து இவங்க இருக்கிறப்ப இவங்களை வந்து இந்த சஞ்சய் ராய் பார்த்த உடனே இவனுக்கு வந்து மிருக புத்தி வேலை செய்யுது. ஏன்னா உள்ளே போட்டிருக்கான்ல, அதனுடைய மிருக புத்தி வேலை செஞ்ச உடனே அவங்கள்ட்ட போய்ட்டு தன்னுடைய பாலியல் சீண்டலை ஆரம்பிக்கிறான். அந்த கருத்தரங்காலில் அந்த டாக்டர் அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க. இவன்ட்டேருந்து தப்பிக்கிறதுக்கு என்னென்னமோ போராடுறாங்க, முடியலை. ஒரு கட்டத்தில் அவங்க அவனுடைய அந்த தாக்குதலுடைய பலம் அதிகமாகிற கட்டத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க, சத்தம் போட முயற்சி பண்ணுறாங்க. உடனே இவன் என்ன பண்ணுறான், டக்குன்னு ஒரு துணி எடுத்து அவங்க முகத்தில் வாயை வச்சு சத்தம் போடாத அளவுக்கு அழுத்தி பிடிச்சி அப்படியே அவன் பலத்தில் திருப்பி என்ன பண்ணுறான், மண்டையை பிடிச்சி தரையில் ஒரு அடி அடிச்சிடறான். இப்போ அவங்க தரையை வந்து தலையை தரையில் அடித்த உடனே தலையில் சரியான அடிபட்டுருது அந்த அம்மாவுக்கு. திருப்பி திருப்பி ரெண்டு மூணு அடி அடிக்கிறான். ஏன்னா அவங்க வந்து இவனை எதிர்த்து தாக்காத அளவுக்கு செஞ்ச உடனே அந்த டாக்டர் அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, தலையில் கடுமையான அடிபட்டு இந்த பெரிமார்ட பெரிமார்ட்டம்ங்கிற ஒரு சொல்லக்கூடிய மரணத்துக்கு முன்னாடி உள்ள நிலைக்கு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு மரண நிலை, கோமா ஸ்டேஜ்னு சொல்லலாம். சுய நிலைவே இழந்துட்டாங்க, மயக்க நிலைக்கு போயிருக்காங்க. இதை இவன் பயன்படுத்திக்கிட்டு இந்த மிருகம் அந்த நிலையில அந்த மருத்துவரை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறான். சில நிமிடங்கள்ல அவங்க வந்து உயிரிழந்துட்டாங்க. உயிரிழந்ததோட இவனுக்கு தெரியல. மீண்டும் மீண்டும் மெரித்தனமாக மிருகத்தை விட கேவலமாக பாலியல் தொந்தரவு அந்த இறந்த உடலுக்கு கொடுத்த இவன் என்ன பண்ணியிருக்கிறான், அது பிறகு அந்த இடத்த விட்டு நகர்ந்து வெளியில வர்றான். வெளியில வந்து அந்த ஆஸ்பத்திரி வளாகத்துக்குள்ளே ஒரு இடத்துல ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் இந்த மருத்துவரை பெண்மணி இறந்து கிடக்கிறத பார்த்துறாங்க. பொழுது விடிஞ்சிருதுல ஒரு ஆறு மணி சுமாருக்கு பார்த்த உடனே எல்லாரும் கூடி அதை பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இவனை செக் பண்ணுறாங்க. அந்த வீடியோ சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் பார்க்குறப்ப இவனுடைய அந்த நடமாட்டம் முதலிரவு பத்து மணியிலிருந்து அதிகாலை நாலு முப்பது மணி வரைக்கும் அந்த மாடி வரைக்கும் இவன் போனது, இன்னும் சில நிகழ்ச்சிகள்லாம் பதிவானதை பார்த்துட்டு எல்லாருமே அப்படியே அப்செட் ஆகி போயிட்டு தான் இவனை கூட்டிகிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. போலீஸ் எப்படி விசாரிப்பாங்கன்னு தெரியும்ல. அப்போ என்ன பண்ணியிருக்கான், மேக்சிமம் ஜமாளிச்சவன் கடைசியில் அவன் என்ன பண்ணியிருக்கான், எல்லாத்தையுமே ஒத்துக்கிட்டதோடு மட்டும் இல்லாமல் தான் என்னென்ன மாதிரியெல்லாம் மிருகத்தனமான செயல்பாட்டில் ஈடுபட்டேங்கிறதையெல்லாம் அவங்கள்ட்ட வந்து வர்ணனையாக சொன்ன உடனே எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க, மன வேதனைப்பட்டு இவனை கைது செய்ததோடு மட்டும் இல்லாமல் இவனை வந்து இந்த எப்படி இவன் இந்த ஆஸ்பத்திரிக்குள்ளே, இவன் ஸ்டாஃபும் கிடையாது, அதிகாரப்பூர்வமான ஊழியனும் கிடையாது, எப்படி இவ்வளவு ஈஸியாக எல்லா இடங்களுக்கும் இவனால் போக முடியுது, இந்த அளவுக்கு இந்த மருத்துவ நிர்வாகம் இவனுக்கு எப்படி இடம் கொடுத்துச்சு, இது மாதிரி வேற எதுவும் இவன் நிறையா பண்ணியிருக்கானா இப்படிங்கிற பல கண்ணோட்டத்தில் இவனை வந்து விசாரிக்கணுங்கிறப்ப இதை கேள்விப்பட்ட மருத்துவர்கள், இந்தியா முழுக்க உள்ள மருத்துவர்கள்லாம் கொதிச்செழிஞ்சு போயிட்டாங்க. ஏன்னா நீ மருத்துவர்கள் நம்ம முன்ன சொன்னது மாதிரி பெரும்பாலும் வந்து தங்களுடைய சுய விருப்ப விருப்பங்களையெல்லாம் துறந்து சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாமல், தூங்க முடியாமல், தங்களுடைய குடும்பத்தாரோட நேரம் கழிக்க முடியாமல் மருத்துவ பணியில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஒம்பது சதவீத டாக்டர்கள் வந்து இப்படி சில மிருகங்களால் பாதிக்கப்படுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு நோயாளிக்கும் ஒரு மருத்துவருக்கும் உள்ள ஒரு தொடர்பு எப்படிப்பட்டதுன்னா, சில நேரங்களில் வந்து அதை வந்து சாதாரண கண்ணோட பார்த்தா வேறு மாதிரி தெரியும், அதே சமயம் மருத்துவ கண்ணோட பார்த்தா ஒரு தாயும் பிள்ளையும் மாதிரி அவங்க வந்து பல கட்டங்களில் நோயாளிகளை சந்திக்கக்கூடிய அந்த சூழல் உடற்கூறுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் அந்த மருத்துவர்களுக்கு சில நேரங்களில் பாதிப்பாக கூட பல கட்டங்களில் உருவாகுது. எல்லாவற்றையும் தியாகம் பண்ணிட்டு மருத்துவத்துறையில் இருக்க மருத்துவர்களை காப்பாற்றணுங்கிற ஒட்டுமொத்த ஒருமித்த குரல் வந்து இன்னைக்கு இந்தியா முழுக்க எழுந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையை தான் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த முதலமைச்சர் மம்தா பானர்ஜி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சிபிஐ வந்து சில மாநிலங்களுக்கு வந்து தங்களுடைய விசாரணையை எடுக்கணும்னா அந்த மாநிலங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். அப்போ எங்கள் மாநிலத்தில் நீங்கள் சிபிஐ வந்து விசாரிக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஏற்கனவே முடிவெடுத்திருந்தாங்க. அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்கு, அந்த மேற்கு வங்க கொல்கத்தாவுடைய உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு இதை உத்தரவு போட்டு இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கு. சிபிஐக்கு மாற்றப்படும். ஒரு விவரம் கன்ஃபார்மாக தெரிஞ்சிச்சு, குற்றவாளி இவன் தான், கொலைகாரன் இவன் தான், இது மட்டும் பண்ணியிருக்கானா, இன்னும் எதுவும் நிறையா பண்ணியிருக்கானா, இந்த அளவுக்கு பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த மருத்துவமனையில் இவனுக்கு இடம் கொடுத்தது எப்படி, இந்த நிர்வாக முறை சரிதானா, இது போன்று பரவலாக நாட்டில் பல இடங்களில் இருக்குதா, மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு என்ன, இனிமே இது மாதிரி எல்லாம் எப்படி நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு ஆராய்ச்சி செய்யக்கூடிய விசாரணை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக தான் சிபிஐ உள்ளே வருது. இப்போ இதை இதை கேட்குற பொதுமக்களும் அந்த நடுநிலையாளர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குற்றவாளி சஞ்சய் ராயை கைது பண்ணுறது சரி, கைது பண்ணி ஜெயிலில் கொண்டு போய் வச்சு கரெக்டாக வாரத்தில் ரெண்டு நாள் சிக்கனு, நல்ல சாப்பாடு, டீ, அதுவும் சத கொழுப்பு வைக்காத அளவுக்கு எலுமிச்சை போட்டு டீ, இப்படியெல்லாம் கொடுத்து இவனை பாதுகாத்து திருப்பி ஒரு வெளியே விட்டால் இவன் இன்னும் இது மாதிரி வேலையில் பார்ப்பான். இவனுக்கெல்லாம் வந்து இவனுக்கு கொடுக்குற தண்டனை வந்து இவனை போன்ற குற்றவாளிகளுக்கு பாடம் இருக்கிற மாதிரி இருக்கணும். அது வந்து அரபு நாட்டுகளில் கொடுக்கப்படுற மாதிரி இவனுக்கு தண்டனை கொடுக்கணும், வித்தியாசமாக இருக்கணும்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தண்டனை சொல்கிறாங்க. அதில் ஒரு சிலர் சொல்லக்கூடிய தண்டனை தான் உண்மையில் சரிதானா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அதே சமயம் இந்திய தண்டனை சட்ட த இந்திய தண்டனை சட்டப்படி செய்ய முடியுமாங்கிறது நம்மளுக்கு ஆயிரத்தெட்டு கேள்வி. ஏதேதோ சட்ட திருத்தம் கொண்டு வர்றப்ப இதுக்கு ஏன் சட்ட திருத்தம் கொண்டு வரக்கூடாது? இது போன்ற மிருகங்களுடைய அந்த பாலியல் உறுப்புகளை வந்து சேதப்படுத்தி இவன் நெத்தியில் வந்து இவன் காம கொடூரங்கிற ஒரு ஒரு முத்திரை, இப்போ எப்படி இந்த பேர் வெட்டுறாங்க அது மாதிரி வெட்டி இவனுடைய கண்களை குருடாக்கி ஒரு கையை ஊனமாக்கி இவனை உயிரோடு விடணும். இவனை பார்க்குற எல்லாருமே வந்து சி இவ்வளவு மோசமான கேவலமான ஜென்மமா, ஐயோ இது மாதிரி செயலில் ஈடுபட்டா நமக்கு இந்த மாதிரி தண்டனை கிடைச்சிருமேங்கிற பயம் குற்றவாளிகளுக்கு வரணும்னு சொல்லி சில வித்தியாசமாக யோசனை பண்ணுறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் எங்கிருந்து வந்தாலும் எந்த விதமான சொருகலும் இல்லாமல் நடுநிலையாக அவ்வப்போது உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம உள்ளத்தில் உள்ளபடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்திகளை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.